எல்லாருக்கும் வணக்கம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்கள் ராசி லக்னம் ரெண்டுக்குமே பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் மட்டும்தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்க போகிறதில்ல. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ஜாதகம் எப்படி இருக்குது, இப்போ என்ன தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்குன்றதெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்துக்கோங்க. ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்கும். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு செப்டம்பர் மாதம் அப்படின்றது நல்ல பலன்கள் அப்படின்றது அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாதம் தான். அதை இல்லைன்னெல்லாம் மறுக்க முடியாது. ஆனாலும் உங்களோட மனசு பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு விதமான குழப்பத்திலே தான் கொண்டு போயிட்டுருக்கோம். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து தெளிவுபடுத்திக்கோங்க. வேலைவாய்ப்பு விஷயங்கள்லேருந்து சொல்லலாம். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா சில பேருக்கு நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை அப்படின்றது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அது கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட் வேலையாக இருந்தாலும் சரி. இப்போ எக்ஸாம்பிளாக சொல்லணும், ஒருத்தர் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு அப்படின்னா அவரோட ஜாதகமில் கவர்மெண்ட் வேலைக்கான கிரக அமைப்புகள் இருந்து நடக்கக்கூடிய தசாபுத்தியும் சப்போர்ட் பண்ணி கொடுத்தது அப்படின்னா தாராளமாக அவருக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். இல்லைங்க, என்னோடய ஜாதகமே ரொம்ப பலவீனமாக தான் இருக்குது, நான் வேலைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நீங்களும் ஒரு நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். வேலை எப்படியும் கிடச்சிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு வேலைன்றது உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் ஆசைப்படுற வேலைன்றது கிடைக்கலனாலும் அட்லீஸ்ட் ஒரு சின்ன வேலை வாய்ப்பு அப்படின்றதாவது வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ப்ரொமோஷனு, சேலரி இன்க்ரிமெண்ட் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, வேறு ஏதாவது நல்ல விஷயங்களாக இருக்கட்டும். ஸோ நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து உங்களுக்கான நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதுவும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதுவுமே சில பேருக்கு நல்ல விதமாக அமையறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல தான். நீங்களும் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துகிற மாதிரி பார்த்துக்கோங்க. சொந்தமாக தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தொழில் வகையில் ஏற்ற இறக்கங்கள் அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் இருக்கத்தாங்க செய்யும். அதெல்லாம் பார்த்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு போய்க்கோங்க. அதுலேயும் இந்த ஆடம்பர பொருட்கள்னு சொல்கிறோம் பாருங்கள், ட்ரெஸ்ஸு, ஜுவல்லரி, ஃபேன்சி ஸ்டோர் இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரி ஆடம்பர தொழில் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லைன்னா அந்த வேலைகளில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் பண விஷயங்களில் பண வரவு அப்படின்றதெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கறத விட இன்னும் கொஞ்சம் அதிகமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அடுத்தபடியாக பண விஷயங்களில் சொல்லலாம் அப்படின்னா பண வரவுன்றதெல்லாம் கிடைக்கும் தாங்க. ஆனால் கிடைக்கிற பணத்தை சேர்த்து வைக்க முடியாது. ஏதாவது செலவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இந்த கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதத்தில் உங்கள் வீட்டில் ஏதாவது சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் சுபகாரியங்களுக்காக செலவுகள் செய்கிறது, ஆன்மீக விஷயங்களுக்காக செலவுகள் செய்கிறது அப்படின்ற மாதிரியெல்லாம் செலவுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது தான். அதெல்லாம் சந்தோஷமாக பண்ணுங்கள். கொஞ்சம் எதிர்பார்க்காத செலவு, ஆடம்பர செலவு அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது தான். அதனால் நீங்கள் கொஞ்சம் இந்த செலவு விஷயங்களில் கவனமாக இருந்தீங்கனாலே போதுமானது தான். உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா உடல் நலத்தில் ஓரளவுக்கு பரவாயில்ல தான். உடல் உஷ்ணம் சம்மந்தமான உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஸோ ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா ரெஸ்ட் எடுங்க. அதே மாதிரி டைமுக்கு தூங்க பழகிக்கோங்க. ஏன்னா அந்த செப்டம்பர் மாதம் அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடல் நலத்தில் அதிகமான பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணும். அதுக்கெலாம் நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா குடும்பத்துலையுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா வழக்கம் போல் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். அது கூட பிறந்தவங்களோடையா இருக்கட்டும், கணவன் மனைவிக்குள்ளேயா இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட கோபம் அப்படின்றத குறைச்சிக்கிறது பெட்டராக இருக்கும். புரியுதுங்களா? நீங்களே சும்மா இருந்தீங்கனாலும் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கும் அந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. சம்மந்தமே இல்லாமல் உங்களை ஏதாவது வந்து குறைகள் சொல்கிறது, அதே மாதிரி ஒரு அவப்பெயர் ஏற்படுறதுன்னெலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத விஷயத்துலலாம் வந்து எதுவும் நீங்கள் இன்வால்வ் ஆகிட்டு இருக்க வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்துக்கோங்க. அதான் வந்து பெட்டராக இருக்கும். வேறு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா வேறு ஒன்றும் பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இல்லைங்க. ஏன்னா கன்னியை பொறுத்தவரையும் எடுத்துக்கிட்டிங்கன்னா செப்டம்பர் மாதத்தில் இந்த வெளிநாடு போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அந்த மாதிரியான விஷயங்களாக இருக்கட்டும், உங்களுக்கு பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்ற விஷயங்களாக இருக்கட்டும், வேலைவாய்ப்பு விஷயங்களாக இருக்கட்டும், பண விஷயங்களாக இருக்கட்டும், தொழில் விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே ஓரளவுக்கு நல்லபடியாக தான் இருக்குது. இருந்தாலும் நீங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு பெட்டரான மாதமாக ரொம்ப ஈஸியாகவே எல்லோரும் கொண்டு போய்க்கலாம். இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.